லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த மாதிரி வந்த புதிய பிரச்சனை தான் இது. கால் அந்த சுண்டு விரல் பார்த்தீங்களா, அது வந்து நான் கதவில் கொண்டு போய் நடந்து போகிறப்போ கதவில் இடித்து அந்த கால் விரல் வந்து அந்த சைடு அப்படியே திரும்பிடுச்சு. சரி நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்ட்டு நாங்கள் சீக்கிரம் அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் போனோம். ஏன்னா நேரம் போக போக பயங்கர வீக்கமும் வலியுமா இருந்துச்சு. பார்த்தா அந்த எலும்பு வந்து அப்படியே ரெண்டாக நேராக ரெண்டாக முறிஞ்சிருக்கு. அந்த எலும்பு உடஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளாஸ்டர் போட்டுட்டு கட்டு போட்டு விட்ருக்காங்க. அந்த இது மாவு கட்டு இருக்கு இல்லையா, அதை போட்டு விட்ருக்காங்க. கால் தரையில் படவே கூடாது. ஒரு 2 வாரம் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு அது வந்து எலும்பு சேர்ந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. எலும்பு சேரலைன்னா மறுபடியும் சர்ஜரி பண்ணி நம்ம பிளேட்டு போட வேண்டியதாக இருக்கும். பிளேட்டு போட்டுட்டு மறுபடியும் மாவு கட்டு போட்டு 2-3 வாரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. ஒரு பிரச்சனை வந்தால் நம்மளால் தாங்க முடியும். பிரச்சனை மட்டுமே வந்துட்டு இருந்தால் எப்படி தாங்குறதுன்னு தெரில. இருந்தாலும் சரி நம்ம இதுலேருந்து மீண்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரியாயிடும் சீக்கிரம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். பரவாயில்ல. ஏன்னா 30 days challenge ஆரம்பிச்சிருந்தோம். நான் 30 நாள் என்னோடய வெயிட்டு காட்டணும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருந்தேன்னா எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது. பார்க்கலாம் என்ன செய்கிறேன் அப்படின்னு.